Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னா உங்கள் வயிற்றில் இருக்க பேபி ஆண் குழந்தையாக இருந்தால் என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். Boy baby symptoms அதை தான் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மொத்தமாக பன்னெண்டு சிம்டம்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். நம்ம சேனலில் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து ஸ்கேன் ரிப்போர்ட்டில் இருக்கக்கூடிய குழந்தையோடைய இதய துடிப்பு. பொதுவாகவே வயிற்றில் இருக்க குழந்தையோடைய இதய துடிப்பு வந்து நூற்றி இருபதுலேருந்து நூற்றி அறுபது வரைக்குமே இருக்கலாம். அதாவது ஒன் டுவெண்ட்டிலேருந்து ஒன் சிக்ஸ்டி வரைக்குமே இருக்கும். ஆண் குழந்தையாக இருந்ததுன்னா நூற்றி நாற்பதுக்கு கீழே வந்து இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்திருக்க ஸ்கேனில் வந்து நூற்றி ஐம்பதுக்கு மேலே இருந்ததுன்னா அடுத்தடுத்த ஸ்கேனில் வந்து பார்த்தீங்கன்னா இதய துடிப்போட அளவு வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பாய் பேபி இருக்கிறதுக்கான அறிகுறிகள் தான். ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அம்மாவோட ஃபேஸ் க்ளோ. வயிற்றில் வந்து ஆண் குழந்தை இருந்தால் அந்த டைமில் ப்ரெக்னென்சி டைமில் வந்து அம்மாவோடைய முகம் பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு நல்லா பளபளப்பாக இருக்கும். முகத்தில் எந்த பிக்மெண்டேஷன் பருக்கள் எதுவுமே வந்து இருக்காது, ரொம்ப க்ளோவாக தெரிவாங்க. ஸோ ப்ரெக்னென்சி டைமில் அம்மாவோட ஃபேஸ் வந்து க்ளோவாக இருக்குன்னா ஆண் குழந்தைக்கான அறிகுறியாக தான் இருக்கும். தேர்ட் பாயிண்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய ஹேர் க்ரோத். ப்ரெக்னென்சி டைமில் வயிற்றுக்குள்ளே பாய் பேபி இருந்தாங்கன்னா அந்த டைமில் அம்மாவுடைய ஹேர் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரோத் ஆகும், நல்ல வளர்ச்சியாக இருக்கும். ஸோ இதை வச்சு வயிற்றுக்குள்ளே பாய் பேபி தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஃபோர்த் பாயிண்ட் வந்து பிரெஸ்ட் சைஸ். ப்ரெக்னென்சி டைமில் அம்மாவுடைய மார்பகத்தோட அளவு வந்து இடது பக்கத்தை விட வலது பக்கம் வந்து பெருசாக இருந்ததுன்னா வயிற்றுக்குள்ளே வந்து பாய் பேபி தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஃபிஃப்த்து பாயிண்ட் வந்து அம்மாவுடைய வயிறுடைய ஷேப். பாய் பேபியாக இருந்தாங்கன்னா வயிறு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரவுண்டாக பால் மாதிரி இருக்கும், மேல் வயிறுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி பெல்லி லைன், அதாவது தொப்புளுக்கு மேலேருந்து ஒரு லைன் வந்து ஃபார்ம் ஆகும், அது வந்து மேலேருந்து தொப்புளுக்கு கீழே வரைக்குமே வரும். ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா வயிற்றுக்குள்ளே இருக்க பேபி வந்து பாய் பேபியாக இருப்பாங்க. சிக்ஸ்த்து பாயிண்ட் வந்து அம்மாவுடைய டேஸ்ட். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அம்மாவுக்கு வந்து காரமாக புளிப்பாக உப்பாக இருக்கிற மாதிரியான ஃபுட்ஸ் வந்து சாப்பிடணுன்ற ஆசை இருந்ததுன்னா வயிற்றுக்குள்ளே இருக்க பேபி வந்து பாய் பேபின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த டைமில் தான் இந்த மாதிரியான ஸ்பைசி ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிடணும்னு சொல்லி ரொம்ப ஆசையாக இருக்கும். செவன்த் பாயிண்ட் வந்து மார்னிங் சிக்னஸ். அதாவது வயிற்றுக்குள்ளே இருக்க பேபி பாய் பேபியாக இருந்தாங்கன்னா அந்த நேரத்தில் வந்து இந்த மார்னிங் சிக்னஸ் வந்து கம்மியாக இருக்கும். வாந்தி எடுக்கிறது, மயக்கம் வர்றது இதெல்லாம் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இது போல் அவங்க கொஞ்சம் நார்மலாக இருந்தாங்கன்னா அவங்க வயிற்றுக்குள்ளே இருக்க பேபி வந்து பாய் பேபியாக இருக்கலாம். எயித் பாயிண்ட் வந்து யூரின் கலர். இப்போது வயிற்றுக்குள்ளே இருக்க பேபி பாய் பேபியாக இருந்தாங்கன்னா அம்மாவுடைய யூரின் கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டார்க் கலரில், அதாவது அடர் மஞ்சள் நிறத்தில் வந்து இருக்கும்.
ஸோ இதை வச்சு அம்மாவுடைய வயிற்றில் இருக்கிறத வந்து பாய் பேபின்னு சொல்லி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நைன்த் பாயிண்ட் வந்து ஸ்லீப்பிங் பொசிஷன். அம்மாவுக்கு லெஃப்ட் சைடு தான் படுத்து தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை அதிகமாக இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து பாய் பேபி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. பத்தாவது பாயிண்ட் வந்து கர்ப்பிணிகளுடைய கால் வந்து நல்லா கூலிங்காக இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. பதினோராவது பாயிண்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு கை வந்து ட்ரையாவோ இல்லை வெடிப்பு வந்திருந்தாலோ அவங்களுக்கு வந்து வயிற்றில் இருக்க பேபி வந்து பாய் பேபியாக இருக்கிறதுக்கான சான்ஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. இப்போ வந்து டுவெல்த்து பாயிண்ட் பார்த்துடலாம். இருக்கிறதுலே இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்கெல்லாம் இதை அதிகமாக சொல்லி நீங்கள் கேட்டிருப்பீங்க. இப்போது உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து கேர்ள் பேபி இருக்காங்க. இப்போ நீங்கள் செகண்ட் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க. உங்கள் வயிற்றில் இருக்க பேபி வந்து பாய் பேபியாக இருந்தாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பேபி வந்து கொஞ்சம் லீன் ஆகிடுவாங்க. இல்லைன்னா அடிக்கடி அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் கூட போகலாம். ஸோ ஆப்போசிட் ஜெண்டர் வந்து பிறக்க போகுது அப்படின்னும் போது இந்த சேஞ்சஸ் வந்து நடக்கும். அதாவது ஃபஸ்ட்டு பேபி வந்து கேர்ள் பேபியாக இருந்து செகண்ட் பேபி வந்து ஆப்போசிட் ஜெண்டர் பாய் பேபி பிறக்க போகிறாங்கன்னா ஃபஸ்ட்டு பேபி கேர்ள் பேபி வந்து கொஞ்சம் லீனாக வீக்காக வந்து தெரிவாங்க. ஸோ இதை வச்சு வயிற்றில் இருக்க பேபி வந்து பாய் பேபின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த வீடியோவில் வந்து மொத்தமாக பன்னெண்டு பாயிண்ட்ஸ் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும்னு சொல்லவே முடியாது. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு மாதிரியான ஹார்மோனல் சேஞ்சஸ் வந்து நடக்கும். அதே மாதிரி ஒவ்வொருத்தருடைய உடம்புமே வந்து வேறு வேறு மாதிரி இருக்கலாம். ஸோ இதில் வந்து ஒரு சில சேஞ்சஸ் வந்து தாராளமாக இருக்கலாம். இப்போ நான் சொன்ன பன்னெண்டு பாயிண்ட்ஸுமே பார்த்திங்கன்னா ரொம்ப காமனாக எல்லாருமே சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸ். ஸோ ஈஸியாக வந்து ப்ரெடிக்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க வேணாம். வயிற்றில் இருக்க பேபி வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய ஹெல்த்தியான ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. ஜெண்டர் வந்து கேர்ள் பிறந்தாலும் பரவாயில்ல, பாய் பிறந்தாலும் பரவாயில்ல, ஹெல்த்தியாக இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து காட் கிட்டே வேண்டிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். உங்கள் ஃபேமிலியில் யாராவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருமே சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Please subscribe. Thanks for வாட்சிங்.